இந்தியாவில் கொரோனா தொற்றின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அதன் தாக்கம் தமிழகத்திலும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. இதுவரை முப்பத்தி எட்டு பேருக்கு கொரோனா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கொரோனா பாதிப்பு குறித்து முக்கிய தகவல்களை பகிர்ந்துள்ளார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். அவர் என்ன சொல்கிறார், விரிவாக பார்க்கலாம் இந்த காணொலியில். சீனா, சிங்கப்பூர் போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் தற்போது இந்தியாவிலும் அதன் தாக்கம் அதிகரித்துள்ளது. இந்தியாவில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் புதிதாக எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் தமிழ்நாட்டிலும் அதன் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் N B one eight one என்ற வகை கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கொரோனா தொற்று படிப்படியாக உருமாற்றம் பெற்று வருவதாகவும், ஆனால் இந்த தொற்று பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது எனவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி பூனே ஆய்வு மையத்திற்கு பதினேழு மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் பொது இடங்களில் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அதே சமயம் அனைவரும் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவில் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருவதால் மத்திய சுகாதாரத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. அது மட்டுமின்றி பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கியுள்ளது. நாடு முழுவதும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நூற்றி எழுபதாக உயர்ந்துள்ளது.